கல்லூரிக்காரி எங்க ஆளமக்கா சொல்லலாம் சொல்லலாம்ல, ஆனா சந்தோஷமா ஒரு வார்த்தை சொன்னாங்க. ஆனா அம்மா சொன்னதை சொல்ல போறேன், நானா சொல்லல. ஒரு பேட்டரியை கொண்டு வந்து கொடுத்தா ஒரு புண்ணியவான். என் தாய் இருட்டில் வரக்கூடாதுன்னு சீரியல் போட்டு என் பிள்ளைக்கு அலங்காரம் பண்ணி 10 பைசா செலவு இல்லாம அழகா வந்தாளா இல்லையா? எல்லாரும் சொல்லி போறாங்க. எப்படி போறாங்க தெரியுமா? சிம்பிளா இருந்தாலும் அம்சமா இருக்கா. எத்தனை பேர் வாயில் வச்சுருக்குமா? சிறுசா இருந்தாலும் அழகா இருக்கு. அங்க பாரு, அதை விட சாமியை பாரு, ஆத்தா அவனுக்கு ஆத்தா ஆத்தா அழகா அப்படியே சொல்லி சொல்லி போறாங்க. சாமி அவ அழகாவா இருந்தா அந்நேரம் நல்லா நீங்க பாருங்க. இங்க வரும்போது பார்த்தீங்கன்னா மூஞ்சில ஒரு மாதிரி இருக்கும். கிட்ட பார்த்துருக்கீங்க முகம்லாம் அப்படி மாதிரியா இருந்தா ஆனா அவங்கனுக்கு எப்படி தெரியுது? ஆத்தா அழகா இருக்கான்னு சொல்லி. இதான் நமக்கு வேணும். நம்ம சப்பரம் கட்டல, செலவழிக்கல, ஒரு புண்ணியம் வாங்கி கொடுத்த அந்த பேட்டரியோடைய இதை வச்சு நம்ம லைட் போட்டு 2 ரூபா கொடுத்து வாங்கிருக்கோம். பொதுவில் தான் வாங்கியிருக்கு. 624 பேர், அது 500 ரூபாய் நீங்க 2 ரூபா கொடுத்துருக்கீங்க. அம்மா அப்படி நினைச்சு அதான் ஒத்துமைங்கிறது. ஆனா சாத்தூர்ல வந்து என்னாச்சு? விடிய விடிய எரிஞ்சுது. 11:30 மணிக்கு சொல்ற, முதல் 10:30க்கு வந்துருச்சு வண்டி, 9 மணிக்கே வந்துருச்சு. இது வரலும் 9 மணிக்கு வண்டி வந்ததே கிடையாது. 10:30க்கு தான் வந்திருக்கும். அவ்வளோ பரிதாபப்பட்டு சாமான்களை ஏற்றி 3 ஆம்பளை நிற்கும். நானு, ராமு, சங்கரு, வள்ளி, 4 பேர். 4 பேர் பொம்பளை போல எடுத்து அது என்ன வாரம் சோறு அப்படியே இருக்கு. 8 மணிக்கு எனக்கு சாப்பாடு வரும். என் பிள்ளைய கொஞ்சம் போல சாப்பிட்டு நெஞ்சில வரமாட்டான். அவளுக்கு பிரசாதமா இருக்கு. ஒரே பக்கம் தான். இவ சீதேவி, அவ யாருன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆமா, இவாளாம் எனக்கு வேண்டாம், இவ பிரசாதம் எனக்கு வேண்டாம், எனக்கு அதுதான் வேணும். மணி என்ன? 9 மணிக்கு. உன் வீட்டுல அப்படியே தூங்குவியா? உச்ச மனச்சாட்சி பிடி சொல்லுங்க, என்னைக்கா தூங்கிருக்கியா? அதான் சொல்றது, 2 மணி வரைக்கும் பசங்க படிக்கிறது. ஒரு நாள் படிச்சிருக்கியா? அப்ப தூங்கத்தான் செய்வேன். தினம் படிக்கணும். படிச்சு நாங்க தினம் தூங்கல, அதனால நான் தூங்கவே இல்லை. வேற 11:30 ஆயிடுச்சு. இது கேட்டு போய் கேட்டுச்சுங்க, அன்னதானம் கொடுங்களேன்னு கேட்குங்க. நான் சொல்றேன், என் பிள்ளைய நடந்து வந்திருக்கு, என் பிள்ளைகளுக்கு தான் கொடுப்பேன், நீ போய் கொஞ்ச நேரம் இரு, நான் கூப்பிடுதேன்னு சொன்னபாரு. அவளுக்கு கொஞ்சம் விட்டோம். அவ இதை விட மறந்து வந்துட்டான். நான் போய் கம்ப கொண்டு அடிச்சு சாப்பாடு கேட்டேன். ஒண்ணு முடிஞ்ச மறைய நான் கட்டை வச்சு தள்ளி பாருங்க. கிளாஸ் வச்சு அடிச்சு பாருங்க. ஒரு தெரிஞ்சு பார்க்கணும்.
தரேன்.
சரி.
எனக்கு வருஷம் வருஷம் அங்கே வளையலு ரிப்பனு வேணும்.
ஆ ஆ ஆ சரி.
எல்லா மக்களையும் அடுத்த வருஷம் எனக்கு எடுத்துட்டு வந்துடணும்.
ஆ கண்டிப்பா.
நான் வரந்தாரம் வைப்பேன்.
ஓடி கை விடுங்க. சரி.
சரி.
வா. ஞானேஸ்வர ஐயா நல்ல
அவங்க சும்மா நல்லா வெட்டி விடுறேன் பெருசா.
டச் பண்ணாதியா?
அடுத்த வாரம் கடவுளே எனக்கு குழந்தை பிள்ளையோட தெரியாமா ஸ்ரீராமுக்கு மாறிக்கு நீ 21 ரூபா காணிக்க வந்தா காமாட்டில் வையுமா, காமாட்டில் வைய வச்சு உன் பிள்ளைய குழந்தையோட வந்தா எடுக்கணும்.
தொட்டாதியா? தொட்ட என்ன நான் பொறுப்பு இல்லை. குட்டிப்பா பண்றேன்.
அது வரைக்கும் வாங்கலாம் எடுக்கணும். இந்த காணிக்க எந்த மக்கள் குழந்தை இருக்கலாம் எத்தனை பேரு காமாட்டில் 21 ரூபா வச்சா அவனை திரும்ப இருக்கேன்.
ஆ ஆ ஆ வந்துருச்சா?
ஆமா
என்ன சொன்ன? இருக்கக்கூடிக்காரு என்கிட்ட என்ன சொன்னா என் வீட்டுல? ஏ காணிக்க வச்சா அவட்ட பேசுறான். இல்ல அடுத்து வெளியே போட்டான். காணிக்க வைக்க கூட தெரியல. அவன் எப்படி உன்ட்ட பிள்ளை காட்டான்னு நான் சொல்லிட்டாளா? 21 மொழி அக்கறை கண்ணில 21 மொதல் வழி அக்கறை உனக்கு தண்ணி குடிச்சாங்க. அப்ப நான் சொல்லியிருக்கோம்ல சங்கரன் கோயில்ல வச்சு அம்மா என்ன சொன்னாங்க? காணிக்கைய வச்ச பிறகு நீ சொன்னா போட்டுருக்க. அப்ப நீங்க காணிக்கையோட நின்றுக்கணும் இங்க. நான் நேற்று நைட் என்ன சொன்னேன்? நாளைக்கு கொஞ்சம் கவனமா வாங்க, வாய்ப்பு இருக்கு நிறையா. ஓட்டையே சொன்னேன். ஏதாய் ஓட்டை என்ன சொன்ன? நாளைக்கு தான் உனக்கு இருக்கு. ஏன்னா உன் மாப்பிள்ளை இப்பதான் வந்திருக்கான் சொன்னனா நாளைக்கு காலையில உன் மாப்பிள்ளை கூட நிக்கணும், எந்நேரமும் கூப்பிடலாம் சொன்னா சொன்னேன். நேரம் நீங்க எதிர்பார்க்கறதா இதை? அக்கினி சட்டி நான் மறுபடியும் சொல்லுதா? ஏ சாமி மறுபடியும் மறுபடியும் சொல்லுதா? என்ன எத்தனை நாளும் சொல்லுவேன். பால் குடம் கொண்டாந்து செலுத்தியாச்சு. அக்கினி சட்டி சமந்து கொண்டு அவளுக்கு காட்டியாச்சு. 1000 கண்ணு பானையை வாங்கி வச்சுக்கிட்டா உருவத்தாவா ஏத்துக்கிட்டா. அவளுக்கு காட்டாதுன்னு யாரும் நினைக்காது. சாயந்தரம் 5 மணி ஆனாலும் சரி சரிதானா? அவளை ஏத்துக்கிட்டாள. நல்லா வயிற்றுக்கு சின்ன விட்ட போய் ஊற்றினா கட்டிடும் பார்த்துக்கோ. நான் சொல்றேன் நீ கேளு. கொண்டை ஊற்றி அளவுக்கு மீறி அவனுக்கு கொடுத்தாரு. பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கு. இதை ஏற்றுக்கொண்டா ஏற்கனவே ஏற்றுக்கிட்டா. வேற 3க்கு 6 கேட்டு அவளை யாரும் தொடாத. பிள்ளை வாரம் கேட்கிறவளை தொடாத. உன் முண்டி சேலை படக்கூடாது. மறுபடியும் மறுபடியும் சொல்லுவான். அவன் மொண்டாட்டியை பார்த்து நின்னுக்கோ. அதையும் நான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன் சாமி சொல்லுறேன் இல்லை? நான் வந்து இதை நினைக்க மாட்டேன். மாற்றி நினைச்சா போனாதாயி உனக்கு இவனுக்கும் பிறந்த ரெண்டு கொடுத்துக்கூடாதா? எச்சரிக்கையா செய்யணும். அதான் நினைச்சேன்.
நீ முன்ன போனா நேரம்.
ஏய் அதான் நினைச்சேன்.
ஆ ஆ
அதான் நினைச்சேன். ஏய் நாட்டாம எங்க இருக்கா? அங்க இரு.
உன்னை கூப்பிடுறேன். இங்க இப்போ காலையில திருநீர் பூசிட்டான். முத ஆளு அவன் தான். ஏன்னா கை தட்டு தாய் இவ்வளவு வாரம் தூங்கியிருக்கான். எனக்கு அடுத்து வந்தா அவன் தான். குரு வந்தா கருப்புசாமி வந்துட்டான். சரிதானா? பலவேசம் வரல, பலவேசம் வரல, கருப்பா வந்தான்.
சாமியா உனக்கு நம்பி வரேன் நானு.
அப்ப சொன்ன நெத்தியில மட்டும் ஏன் திருநீர் பூசிருக்கா, உடம்பெல்லாம் பூசிக்கணும் அப்படி சொன்னனா இடத்தெல்லாம் காமிச்சனா உன்ட்ட இங்க பூசு, ஏ இங்கே பூசு, இங்கே பூசுன்னு சொன்னேன்.
எல்லாத்தையும் பத்தியாங்க. நீ நம்பி வா, உன் நோயை தீர்க்க வரேனே.
ஏ இங்கே.
ஆ
அப்ப அவன் என்ன நினைச்சிட்டான், அந்த படத்துல அப்படின்னு பூசுவான்ட்டு நான் சொன்னது விபூதிய பூசு. அவன் எனக்கு சங்கடம், அவன் மேல தப்பு இல்லை. அந்த படத்துல நாக்குல என்ன குத்துவாங்க?
அழகு குத்துவாங்க, அழகு குத்துவாங்க.
அழகு. இனிமே இந்த நேர்த்திக்கடன் பண்ணும்போது எவ்வளாச்சும் பேசுனானா ஒரு 10 அதுவும் வாங்கி வச்சிருப்போம், குத்தி விட்டுருவோம். இனிமே நேர்த்திக்கடை ஆரம்பிச்சுட்டா யாராச்சும் பேசுனா அப்படி அடிக்கவே மாட்டோம். வாயை இழுத்து குடிச்சு குத்தி விட்டுருவோம். நேர்த்திக்கடை செலுத்திட்டு போறான், அவனுக்கு ஒரு புண்ணியமா போட்டுப்போம். சரிதானே? புண்ணியம் தானே செய்தேன் நானு, நான் பாவம் செய்யலையே. 10 வாங்கிரு, அடுத்த ஆண்டு இதை வாங்கும்போது 10 வாங்கி வச்சிரு. அநேகமா 20 தேவைப்படும். நீ 10 வாங்கும் போது 10 பேர் குத்துவோம். அந்த நேர்த்திக்கடனுக்கு இருக்குன்னு சொல்லுதான். 2 உருவம் சரின்னு நீ தான் சொல்லணும், வேற எவனும் வாங்கி தரமாட்டான். நீ தானே பொறுப்பு. 3 ஆயிரங்கள் 7, இது ஒரு 7, 2 டீமா போறாங்க. பத்தியால 7 14. சரியா? ஆரம்பிக்கலாம். பால் பாத்திரம் தூக்கி விடு.